Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
கலக்கலான hospital drama Hotstar specials Heart Beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Bigg Boss Tamil season செவனோட கொண்டாட்டம் இன்னும் சில நாட்கள்ல வெளியாக போகுது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா இருக்கு. கண்டஸ்டன்ட்ஸ் என்னெல்லாம் பர்ஃபார்ம் பண்ண போறாங்க, யாரு டான்ஸ் ஆட போறாங்க, யாரு பாட்டு பாட போறாங்க அப்படின்னு சொல்லி மக்களுமே ரொம்பவே எக்ஸைட்டடா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் யாரெல்லாம் என்ன பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க அப்படின்றத தாண்டி யாரெல்லாம் முதல்ல Bigg Boss Kondattamல கலந்துக்கிறாங்க அப்படின்றது தான் எல்லாருக்குமே இன்னொரு எக்ஸைட்டிங் ஃபேக்டரா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா பிரதீப் அண்ட் ஆயுஷு அவர்கள் வரப்போறது இல்லை அப்படின்ற மாதிரி ரூமர் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருந்தது. அதாவது Maya, Poornima, Vichuma, Ananya, Akshaya, Vinusha, Annabharathi, Archana, Raveena, Dinesh, Vishnu, Vijay Varma, Bravo, Cool Suresh, Nixon and Saravana Vikram, Mani சந்திரான்னு சொல்லி இவங்க எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அண்ட் அதுல ஒரு சில பேர் பர்ஃபார்மும் பண்றாங்க அப்படின்ற விஷயம் கேள்விப்பட்டோம். பட் பிரதீப் அண்ட் ஐஷு அவர்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே ஒரு கொஷின் ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை கூப்பிடலையா, இல்லை அவங்க வரலையா, ஏன் அவ்வளோ பிஸியாக இருக்காங்களா, கொண்டாட்டம்ல கலந்துக்கலாமே, எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு உங்களை திரும்ப பிபியோட ஃபேமிலியில் பார்க்கறதுக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க கொஷின்ஸ். ஸோ அதுக்கு தான் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி ஐஷு அவர்கள் கியூ அண்ட் ஏ செஷன்ல ஃபேன்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணும்போது ஒரு பதில் கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களை பிபி கொண்டாட்டம்ல ரொம்ப மிஸ் பண்ண போறோம், அட்லீஸ்ட் நீங்க வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸாவது பண்ணிருக்கலாம், as a fan truly disappointed Aishu அப்படின்னு சொன்னதுக்கு விஷ் I could two அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது கேட்கும் போது இல்லை என்னால் ஊட்டிலேருந்து டிராவல் பண்ண முடியல ஒரு ஒர்க்னால அப்படின்னு சொன்னாங்களா, இல்லை உண்மையாலே வந்து எல்லாருக்குமே கேள்விக்குறி இருக்கா மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லையோ பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. பட் அதுக்கு ஐஷு அவர்கள் எனக்கு விருப்பம் தான் வர்றதுக்கு, சில பல காரணங்களால வர முடியல அப்படின்ற மாதிரி அந்த ரூமர்ஸ்க்கு எல்லாமே முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னும் சில கியூ அண்ட் ஏ கொஷின்ஸ்க்கு ஐஷு அவர்கள் ரிப்ளையும் கொடுத்திருக்காங்க. அதாவது மாயா அவர்கள் கிட்ட பேசினீங்களா அப்படின்னா, ஆ நான் பேசிட்டேன், நிறைய விஷயம் நாங்க பேசினோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்க ஃபேன்ஸ் நாங்க இருக்கோம், உங்களோட Healing Process பார்க்கும்போதே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, சீக்கிரமா ஒரு கம்பேக் கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு இந்த மாதிரி அமேசிங் பீப்புள் என் கூட இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்பவே ஹாப்பியா இருக்கு, thanks உங்க மைண்ட்ல என்ன நினைச்சிட்டே இருக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க மூட் ஆஃபா இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டா நிறைய சாப்பிடுவேன், நல்லா தூங்குவேன் அப்படின்ற மாதிரி ஒரு அட்வைஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கியூ அண்ட் ஏ செஷன் பார்க்கும்போது ஐஷு அவர்கள் Bigg Boss Kondattam வரல அப்படின்றது தெளிவாக நோட்டீஸ் பண்ண முடியுது. ஸோ மற்ற கண்டஸ்டன்ஸ்லாம் என்ன பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு எக்ஸைட்டிங் ஃபேக்டராக தான் இருக்கு. அனன்யா, அக்ஷயா அவர்கள் ரீசெண்டாக ஒரு போஸ்ட் ஷேர் பண்ணியிருந்தாங்க, Bigg Boss Kondattamக்கு நாங்கள் கிளம்புறோம், ரெடி ஆயிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி.
அண்ட் அந்த செட்டில் இருக்க பிடிஎஸ் சீன்ஸ் எல்லாமே வந்து ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ பர்ஃபார்மன்ஸ் பேட்டில் நடக்குதோ இல்லையோ, கண்டெஸ்டன்ஸோட ஃபேன்ஸ் எல்லாருமே யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ண போறா, யார் எந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ண போறா, எங்காதான் மாசு தெரியுமா அப்படின்ற மாதிரி அந்த பேட்டில் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்க யாரோட பர்ஃபார்மன்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அண்ட் எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு எக்ஸைட்டடா இருக்கீங்க அப்படின்றத எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிடுங்க. லிட்டில் டாக்ஸ்க்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.